காரணம் என்ன? ஒரு அழகான நகரம். அனைவரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். ஒரு சமயம் ஒரு விசித்திரம் நடந்தது. நகரத்தில் எல்லோரும் சோகமாக இருந்தனர். ராஜா, ராணி முதல் சிறிய குழந்தைகள் வரை அனைவரும் சோகத்தில் ஆழ்ந்தனர். இதைக் கண்டு அந்நாட்டு அமைச்சர் என்ன காரணம் என்று கண்டுபிடிக்க விரும்பினார். ராஜாவிடம் சென்று, "மன்னா, உங்கள் துக்கத்திற்கான காரணம் என்ன?" என்று கேட்டார். ராஜா பதிலளித்தார்,
"என் ராணி வருத்தப்பட்டு அழுகிறாள்."
அமைச்சர் ராணியிடம் சென்றார். "மகாராணி, நீங்கள் ஏன் அழுகிறீர்கள்?" ராணி கூறினார்,
"என் தோழி அழுகிறாள், நான் அவளை நினைத்து வருத்தப்படுகிறேன்."
அமைச்சர் தோழியிடம் கேட்டார், "நீங்கள் ஏன் அழுகிறீர்கள்?" தோழி கூறினார், "என் உதவியாளர் அழுகிறாள், அவளை நினைத்து நானும் அழுகிறேன்." அமைச்சர் உதவியாளரிடம் சென்று, "நீங்கள் ஏன் அம்மா அழுகிறீர்கள்?" என்று கேட்டார். உதவியாளர் கூறினார்,
"என் குழந்தை அழுகிறது, அதான் எனக்கும் சோகம்."
அமைச்சர் குழந்தையின் அழுகைக்கான காரணத்தை கேட்டார்.
"என் தோழன் அழும்போது எனக்கும் அழுகை வருகிறது."
இறுதியாக அமைச்சர் நண்பனிடம் விசாரித்தார், "ஏன் கண்ணா அழுகிறாய்?" தோழன் கூறினான்,
"எனக்கு பிடித்த பொம்மை உடைந்து விட்டது, அதனால் அழுகிறேன்."
அமைச்சர் சிரித்து விட்டார். ஒரு குழந்தை தனது பொம்மையை உடைத்ததால் நகரத்தில் அனைவரும் அழுது கொண்டிருக்கின்றனர். காரணத்தை கேட்டபோது அனைவரும் சிரிக்கத் தொடங்கினர். இத்தகைய சிறிய விஷயத்திற்காகவா அழுதோம் என்று ஆச்சரியப்பட்டனர். இந்த கதையிலிருந்து என்ன கற்றுக்கொண்டோம்? விஷயங்களை அவசரமாக முடிவு செய்யாதீர்கள். உண்மையை பேசி ஆராய்ந்து தெரிந்து கொள்ளுங்கள். சில நேரங்களில் விஷயங்கள் தோன்றும் அளவுக்கு மோசமாக இருக்காது.